அவர் தம்முடைய மார்க்கத்தில் உறுதியாக நிற்கிறார் என்பதற்காக வேண்டிய பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாக்கப்பட்டார். குழி தோண்டப்பட்டு அது நடுவில் நிறுத்தப்பட்டு ரம்பம் கொண்டு வரப்பட்டு ரம்பத்தால் அவருடைய உடம்பு இரு கூறாக பிளக்கப்பட்டது. அப்படி இருந்த போதிலும் கூட மா சத்தஹு ஸாலிக அன் தீனிஹி, இந்த மார்க்கத்தை விட்டு அவர் ஒருபோதும் வழி தவறவில்லை. மார்க்கத்தின் உறுதிப்பாட்டிலிருந்து இம்மி அளவும் அவர் பிசகவில்லை, வழி பிறழவில்லை. அப்படி உறுதிப்பாட்டோடு அவ்வளவு சோதனைகளை அவர்கள் சந்தித்தார்களே, அதையெல்லாம் நீங்க நினைச்சு பார்க்க மாட்டீங்களா? அவர்கள் சந்தித்ததை விடவா நீங்கள் அதிகமாக சந்தித்து விட்டீர்கள்? அவர்களுக்கு ஏற்பட்ட துன்பங்களை விடவுமா உங்களுக்கு அதிகமான துன்பங்கள் ஏற்பட்டு விட்டது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்தில் முந்தைய வரலாற்று செய்தியினை சொல்லித்தான் நபித்தோழர்களுக்கு உத்வேகம் ஊட்டினார்கள் அப்படிங்கிறத பார்க்கணும். அப்ப இதுல இருந்து நமக்கு என்ன தெரிகிறது? இறை தூதர்களாக இருந்தாலும் அவர்கள் தம்முடைய ஈமானை பலப்படுத்திக் கொள்வதற்கு வரலாற்று செய்திகள் தேவை.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் உள்ள அல்லாஹுவின் நல்லடியார்களே, எல்லாம் உள்ள அல்லாஹுவின் மகத்தான கிருபையினால் புனிதம் நிறைந்த ரமலான் மாதத்திலே நன்மையை எதிர்பார்த்தவர்களாக, அல்லாஹுவை தொழுது வணங்கியவர்களாக அல்லாஹுவின் ஆலயத்திலே நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். கடந்த ஒரு வார காலமாக நபிகளார் ஏற்படுத்திய சமூக மாற்றங்கள் என்கிற தலைப்பிலே தொடராக பல்வேறு செய்திகள் உங்களுக்கு சொல்லப்பட்டது. இன்றிலிருந்து ஒரு வார காலத்திற்கு உத்தம தோழர்களின் உன்னத வரலாறு என்கிற தலைப்பிலே நபித்தோழர்கள் தொடர்புடைய செய்திகளை நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். அவர்கள் தொடர்புடைய செய்திகளை அறிந்து கொள்வதற்கு முன்பு பொதுவாக ஒரு முஸ்லிமுக்கு இது போன்ற வரலாற்று செய்திகள் அவற்றை அறிந்து கொள்ள வேண்டிய அவசியம் என்ன? வரலாறு என்று சொன்னாலே நம்மில் பலர் தங்களுடைய பள்ளி மற்றும் கல்லூரிகளில் படித்த காலத்தில் வரலாறுன்னு சப்ஜெக்ட் சொன்னால் தெரிச்சு ஓடிடுவோம். அது உங்களில் பலருக்கு நினைவுக்கு வரலாம். நம்மில் பலருக்கு பிடிக்காத ஒரு சப்ஜெக்ட் வரலாறு. அதிகமாக பள்ளி கல்லூரிகளில் படித்த மாணவர்கள் அவங்க ஸ்கூலில் போகாமல் கட்டடிச்சதாக இருந்தாலும், கல்லூரிகளில் வகுப்பை விட்டு வெளியேறியதாக இருந்தாலும் அது வரலாறு சம்பந்தமான பாடமாக தான் இருக்கும். என்ன வரலாறு, உட்கார்ந்துக்கிட்டு இருப்போம், திடீர்னு எழுப்பி அந்த சம்பவம் எந்த ஆண்டில் நடைபெற்றது அப்படின்னு கேட்பாங்க. திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கணும். எதுக்கு இந்த வரலாறு வகுப்பில் உட்கார்ந்து நம்மையும் கஷ்டப்படுத்தி ஆசிரியர்களையும் கஷ்டப்படுத்தணும், அதனால் இந்த வகுப்பை விட்டே போயிடுவோம் அப்படின்னு போயிடுவாங்க. அப்போ வரலாறு என்றாலே நம்ம பலருக்கு ஒரு அலர்ஜி இருக்குது. ஆனால் பொதுவாகவே உலக வரலாறுகளாக இருந்தாலும் சரித்திர நிகழ்வுகளாக இருந்தாலும் அதில்தான் கடந்த கால மக்கள் தங்களுடைய வாழ்க்கையை எப்படி வாழ்ந்தார்கள் என்பது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
அவர்களுடைய வரலாற்று நிகழ்வுகளை நாம் படிக்கின்ற பொழுது அவங்க எப்படி வாழ்ந்தாங்க, அவங்க வாழ்க்கையில என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் ஏற்பட்டிருக்கிறது, அந்த பிரச்சனைகளை எப்படி எதிர்கொண்டிருக்கிறார்கள் என்பன போன்ற பயனுள்ள பல்வேறு செய்திகளை தெரிந்து கொள்ள முடியும். அவர்கள் தொடர்புடைய பல செய்திகள் இன்றைக்கும் நம்மில் பலருக்கு பயனுள்ளதாக, நம்முடைய வாழ்விற்கு தேவையானதாக கூட இருக்கும். பொதுவான உலக சரித்திர வரலாறு என்று சொன்னாலே அதிலேயே பல நன்மைகள் இருக்கிறது. அவற்றை தாண்டி இஸ்லாமிய வரலாறு என்று சொல்லும் பொழுது இறை நம்பிக்கையாளருக்கு அவசியத்திலும் அவசியமான ஒன்று இஸ்லாமிய வரலாற்றை தெரிந்து கொள்வது. இஸ்லாமிய மார்க்கம் வரலாற்று செய்திகளுக்கென்று ஒரு பெரும் முக்கியத்துவத்தை கொடுக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருக்குர்ஆன்ல வரலாற்று செய்திகளை எல்லாம் பதிவு செய்துவிட்டு சொல்கிறான், லக்கது கான ஃபீ கஸஸிஹிம் இப்ரத்துன் லிஉலில் அல்பாப். இவர்களுடைய வரலாற்று செய்திகளில் அறிவுடையவருக்கு பல்வேறு படிப்பினைகள் இருக்கிறது. சிந்திக்கின்ற மக்கள் இத்தகைய வரலாற்று செய்திகளிலிருந்து பல படிப்பினைகளை பெறலாம். இந்த செய்தியை சொல்வதற்கு முன்பு அஃபலம் யசீரு ஃபில் அர்த், இவர்கள் பூமியில் பல்வேறு பகுதிகளுக்கு செல்ல வேண்டாமா? அழிந்து போன கடந்த கால சமுதாய மக்கள் அவர்களின் இறுதி முடிவு என்னவாக ஆனது, அவர்கள் இறையச்சத்திற்கு மாற்றமாக நடக்கும் பொழுது எப்படி அல்லாஹ்வின் அழிவிற்கு உள்ளானார்கள், இதையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டாமா என்று அல்லாஹ் ஆர்வம் ஊட்டுகிறான். வரலாற்று செய்தியினை தெரிந்து கொள்வதற்கு கடந்த கால மக்கள் அவர்கள் அல்லாஹ்வுடைய அச்சத்திற்கு மாற்றமாக எப்படி செயல்பட்டார்கள், அதனால் இறைவனின் கோபத்திற்கு எப்படி ஆளானார்கள், இதையெல்லாம் படித்து தெரிந்து கொள்ள வேண்டாமா, அந்த செய்தியினை அறிந்து கொள்வதற்காக பயணப்பட வேண்டாமா என்று இந்த வசனத்திற்கு முன்பு உள்ள வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான். அதன் இறுதியில் தான் இவர்களுடைய வரலாறுகளிலே சிந்தனை செய்வோருக்கு பல்வேறு படிப்பினைகள் இருக்கிறது என்று சொல்லி வரலாற்று செய்தியினை அறிந்து கொள்ள அல்லாஹ் ஆர்வம் ஊட்டுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் திருக்குர்ஆனில் முந்தைய நபிமார்கள் நல்லோர்கள் பல்வேறு வரலாற்று செய்தியினை அல்லாஹ் சொல்லிவிட்டு அந்த செய்திகளை எல்லாம் தான் சொல்வதற்குண்டான காரணத்தை அல்லாஹ் குறிப்பிடுறான். ஏன் நபியே உங்களுக்கு இந்த வரலாற்று செய்தியை நாம சொல்றோம், அல்லாஹ் ஒரு காரணத்தை குறிப்பிடுகிறான். வகுல்லன் நகுஸ்ஸு அலைக்கம் மின் அம்பாஇ ருசுல், நபியே முந்தைய இறை தூதர்கள் பலருடைய செய்தியை உமக்கு நாம் சம்பவமாக சொல்கிறோம். ஏன் தெரியுமா? மானு சப்பித்து பிஹி ஃபுஆதக், உம்முடைய உள்ளத்தை வலுப்படுத்துவதற்காக. இந்த வரலாற்று செய்தியை நீங்கள் அறிந்து கொள்ளும் பொழுது அதன் மூலம் உங்களுடைய உள்ளங்கள் வலுப்பெறும். ஈமானிய பலவீனம் என்கிற நிலையிலிருந்து ஈமானுக்கு உரமேற்றப்படும், உறுதி வழங்கப்படும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உள்ளத்தை வலுப்படுத்துவதற்கே அல்லாஹ் வரலாற்று செய்தியை சொல்கிறான் என்றால் நாம் எம்மாத்திரம், நம்முடைய ஈமானின் பலவீனமான நிலை என்ன? அப்ப நாம நம்முடைய ஈமானை உறுதிப்படுத்திக் கொள்வதற்கு நாம் சோர்ந்து போகக்கூடிய நேரங்களில் அந்த சோர்விலிருந்து நம்மை மீட்டெடுத்து நமக்கு ஒரு புதிய ஈமானிய உத்வேகத்தை வழங்குவதற்கு நல்லோர்களின் வரலாறு நமக்கு தேவை. நபிகள் நாயகத்திற்கு தேவை என்றால் நமக்கு தேவையில்லையா? கண்டிப்பாக தேவை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் இந்த வசனத்திற்கு ஏற்ப
இறைவன் சொன்ன எடுத்துரைத்த பல்வேறு வரலாற்று செய்திகளிலிருந்து பல நேரங்களில் அதனை நினைவுபடுத்தி கொண்டு தமக்கு உண்டான பாடத்தை பெற்றார்கள், படிப்பினை பெற்றார்கள் என்பதை நம்ம பார்க்கணும். உதாரணமா புகாரில இப்ப நாம சொன்ன வசனம் 11வது அத்தியாயம் 120வது வசனம், அதுல இடம்பெற்றிருக்கிறது. நபிகள் நாயகத்தினுடைய உள்ளத்தை வலுப்படுத்துவதற்காக அல்லாஹ் வரலாற்று செய்திகளை சொல்கிறான் என்கிற அந்த கருத்தில் அமைந்த வசனம். இப்ப சொல்ல போகிற சம்பவம் புகாரில 3150. அதுல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுனைன் யுத்தத்தின் போது அதில் கிடைத்த பொருட்களை நபித்தோழர்களுக்கு மத்தியில தேவை உடையவர்களுக்கு பங்கிட்டு கொடுத்தார்கள். இப்ப அதுல ஒரு நபர் சொல்கிறார், இந்த பங்கு நியாயமான பங்கு இல்லை, நீதமான பங்கு இல்லை. இன்ன ஹாதிஹி லகிஸ்மத்துன், இது ஒரு பங்கீடு, மா உரீத பிஹி வஜ்ஹுல்லாஹ், இந்த பங்கீட்டில் அல்லாஹ்வுடைய திருப்தி நாடப்படவில்லை, அல்லாஹ்வுடைய திருப்தி நாடி கொடுத்த பங்கா தெரியல, வேண்டப்பட்ட ஆளுக்கு கூடுதலாகவும் வேண்டப்படாத ஆளுக்கு குறைவாகவும் கொடுத்ததை போல் தெரிகிறது அப்படின்னு ஒருத்தர் விமர்சனம் பண்ணிடுறாங்க. நபிகள் நாயகத்தினுடைய அந்த பங்கை, பங்கீட்டு முறையை விமர்சனம் செய்து விடுகிறார். இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காதுக்கு வருகிறது. ஒரு நபித்தோழர் இதை கேட்டுட்டு, ரசூலுல்லாஹ் கொடுத்த பங்கை போய் விமர்சனம் பண்றாங்க, அல்லாஹ்வின் தூதர் அப்படி அநியாயம் செய்வார்களா, முறைகேடாக பங்கீடு செய்வார்களா, கண்டிப்பா இதை நான் ரசூலுல்லாஹ்விடத்துல போய் எடுத்து சொல்வேன். அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ரசூலுல்லாஹ்விடத்துல வந்து, அல்லாஹ்வின் தூதரே, உங்கள் பங்கை பற்றி, பங்கீட்டு முறையை பற்றி இப்படி குறை சொல்கிறார்கள், விமர்சனம் பண்றாங்க, அல்லாஹ்வுடைய முகத்தை நாடி இந்த பங்கீடு செய்யப்படவில்லை என்று பேசிக் கொள்கிறார்கள் அப்படிங்கிறாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நான் நீதமாக நடக்காவிட்டால் வேறு யார் தான் நீதமாக நடப்பார்? அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் நீதமாக நடக்காவிட்டால் வேறு யார் நீதமாக நடப்பார்? நான் என்ன அநியாயமா நடப்பேனா என்று சொல்லிவிட்டு அந்த இடத்துல ரசூலுல்லாஹ் பாருங்க எப்படி அந்த விமர்சனத்தை எதிர்கொள்கிறார்கள் பாருங்க. ரஹிமல்லாஹு மூசா, அல்லாஹ் மூசா நபிக்கு அருள் செய்யட்டும். லக்கது ஊதிய அக்ஸர மின் ஹாதா, இதை விட அதிகமாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நோவினைக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். தம் சமூக மக்களால் பல்வேறு பாதிப்புக்கும் மன உளைச்சலுக்கும் உள்ளாக்கப்பட்டார்கள். ஃபஸபர, அதில் அவர் பொறுமை காத்தார். நானும் பொறுமையா இருப்பேங்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தனக்கு ஒரு துன்பம் ஏற்படும் பொழுது, ஒரு மனச்சோர்வை ஏற்படுத்தக்கூடிய விமர்சனம் முன் வருகின்ற பொழுது அல்லாஹ் எடுத்து சொன்ன முந்தைய வரலாற்றின் செய்தியினை நினைவு கூறுகிறார்கள். மூசா நபியை நினைச்சு பார்ப்போம். அதனால்தான் மூசா நபியை நினைத்து பார்த்து சொல்கிறார்கள், ரஹிமல்லாஹ் மூசா, அல்லாஹ் மூசா நபிக்கு அருள் செய்யட்டும். எவ்வளவு விமர்சனம், கொஞ்சம் நெஞ்ச பாட. நாமெல்லாம் உண்மையிலேயே மூசா நபி நினைச்சு பார்த்தோம்னா இன்றைக்கு உள்ள உலகத்தில் உள்ள துன்பங்கள் நமக்கு எதுவுமே துன்பமா தெரியாது, எந்த விமர்சனமும் விமர்சனமாக தெரியாது, பிரச்சனைகள் பிரச்சனையா தெரியாது. ஏன் அவ்வளவு அவங்க சமுதாய மக்கள் ஒரு சின்ன ஒரு உத்தரவு போட்டால் கூட அதுல பல்வேறு விதமான குறைகளை கண்டுபிடிப்பவர்களாகவும், தொடர்ச்சியா மூசா நபிக்கு பல்வேறு துன்பங்களை தொல்லைகளை வழங்கக்கூடியவர்களாகவும் தான் அவர்களை பின்பற்றக்கூடிய பலர் இருந்தார்கள்.
மாடு அருங்கன்னு சொன்னது குத்தமா? அது என்ன மாடு, அது நிறம் என்ன, கலர் எப்படி இருக்கும், அது விவசாயத்துக்கு பயன்படுத்தப்பட்டதா படாததா, 10 கேள்வி கேட்டா என்ன ஆகும்? நாம ஒருத்தருக்கு ஒரு மார்க்க சட்டத்தை சொல்றோம், மாடு அருங்கன்னு சொல்றோம். எழுந்து ஒரு 10 கேள்வி கேட்கிறாரு, நீ மாடே அறுக்க வேண்டாம் உட்காரு சொல்லிடுவோம்ல. அப்படி ஒரு அவ்வளவு பெரிய ஒரு தொந்தரவை, இன்னல்களை நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவங்க சமூகத்திலிருந்து சந்தித்தார்கள். அவ்வளவு தொல்லைக்கு ஆளாக்கப்பட்ட போதும் ஃபஸபர, மூசா நபி உறுதி குலையவில்லை, பொறுமை காத்து நின்றார்கள். நானும் அதுபோல் பொறுமையாக இருப்பேன், இந்த விமர்சனத்தை சகித்துக் கொள்வேன் என்று நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மூசா நபியினுடைய வரலாற்றை நினைவு கூர்ந்து இந்த விமர்சனத்திலிருந்து தங்களை மீட்டெடுக்கிறார்கள், தம்முடைய உள்ளத்தை வலுப்படுத்திக் கொள்கிறார்கள். அல்லாஹ் சொன்னா பார்த்தீங்களா, உங்களுக்கு முந்தைய வரலாற்று செய்தியினை ஏன் சொல்றோம்னா உங்களை வலுப்படுத்திக் கொள்வதற்கு, உங்க ஈமான ஸ்ட்ராங் பண்ணி கொள்வதற்கு, உங்களை சுற்றி வரக்கூடிய கருத்துக்கள் நிகழ்வுகளின் போது நீங்கள் மனம் தளராமல் இருப்பதற்கு, துவண்டு போகாமல் இருப்பதற்கு என்று அல்லாஹ் சொன்னதற்கேற்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நடந்து கொண்டார்கள் என்கிற செய்தியை பார்க்கணும். அப்ப இதுக்கெல்லாம் வரலாறு பயன்படுகிறது. தனக்கு பயன்பட்டதை போலவே நபித்தோழர்களுக்கும் அது போன்ற நிகழ்வுகளைத்தான் சொன்னார்கள். மக்காவுடைய ஆரம்ப காலகட்டத்தில் நபித்தோழர்கள் பல்வேறு கஷ்டங்களை, பல்வேறு சிரமங்களை பட்டாங்க. ஈமான் கொண்டார்கள் என்கிற காரணத்திற்காக வேண்டிய அவ்வளவு துன்பங்கள், அடி உதை, பல முஸ்லிம்கள் நபித்தோழர்கள் கொல்லப்பட்டார்கள், பல பேர் ஊரை விட்டு விரட்டப்பட்டார்கள், பலருடைய சொத்துக்கள் சூறையாடப்பட்டது. அவ்வளவு இன்னல்கள் துன்பங்கள் ஈமானின் காரணத்தினால் அவர்கள் அனுபவித்தார்கள். அந்த நேரத்தில் ஹப்பாப் இப்னுல் அரத் என்று சொல்லப்படுகிற நபித்தோழர் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடத்துல வர்றாங்க. இந்த செய்தி புகாரில 6943, 69 43 அதுல இடம்பெறுகிறது. ஹப்பாப் அவங்க ரசூலுல்லாஹ் இடத்துல வர்றாங்க. வந்து சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரை பார்த்தீர்களா? எங்களுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்துல வெற்றியை கேட்டு பிரார்த்திக்க மாட்டீர்களா? எங்களுடைய இன்னல்கள் நீங்க வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் துவா செய்ய மாட்டீர்களா? எவ்வளவு கஷ்டம், எவ்வளவு சிரமம், நீங்கள் பார்க்கத்தானே செய்கிறீர்கள் என்று நபிகள் நாயகத்திடம் குறைப்பட்டுக் கொள்கிறார்கள். நபிகள் நாயகத்திடம் தங்களுடைய துன்பங்கள் அகல வேண்டும், நீங்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறார்கள். அந்த நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்ப கால முஸ்லிம்கள் நபித்தோழர்கள் அவர்களுடைய ஈமானை உறுதிப்படுத்திக் கொள்வதற்கு வரலாற்றை தான் பயன்படுத்தினார்கள். முந்தைய சமுதாய மக்களை நீங்கள் பார்க்க மாட்டீர்களா? என்ன இப்படி நீங்க அவசரப்படுறீங்க?